ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் தாங்க நான் உங்களுக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இது நம்ம சேனல்ல வரக்கூடிய நியூ இயர்க்கான செகண்ட் ஆஃபர்னே சொல்லலாங்க. இந்த சைட் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சைட்டோட டீட்டெயில்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரியா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகக்கூடிய என்ஹெச் ரோட்டில் கிணத்துக்கடவு அப்படிங்கிற ஒரு டவுன் இருக்கு. பெரிய டவுன் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கிணத்துக்கடவு டவுன்ல இருந்து ரயில்வே ஸ்டேஷன், கிணத்துக்கடவு ரயில்வே ஸ்டேஷன் போகக்கூடிய அந்த ஸ்டேட் ஹைவேல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சரியா ஒரு ஐம்பதே மீட்டர்லைங்க. கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி என்ஹெச் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? டிஸ்டன்ஸில் லக்ஷ்மி நகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லக்ஷ்மி நகர்லேயே தான் மிகவும் ஃபேமஸுங்க. அந்த லக்ஷ்மி நகரில் ஏழுலேருந்து எட்டு லட்ச ரூபா வரைக்கும் சைட் போயிட்டுருக்கு. ஆனால் இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய சைட்டோட ரேட் வெறும் ஒரு சென்ட்டோட விலை ஆறரை லட்சம் மட்டும்தாங்க. Second new year offer miss பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு உடனே ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிளாட்டு தாங்க சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடியும் நீளம் வந்து அறுபது அடியும் சேல இருக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா வட மேற்கு கார்னருங்க, ரெண்டு சைடுமே முப்பது அடி ரோடு அமைஞ்சிருக்கக்கூடிய இடம். ஓகேங்களா? இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு சரியாக நாற்பதுக்கு அறுபதுல அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது டிடிசிபி அப்ரூவலுங்க. பக்காவாக வச்சிருக்காங்க, பட்டா கிளியராக இருக்குது. ஸோ லீகல் வைஸ் வந்து எல்லாமே வந்து தெளிவாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த வீட்டில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கான மெயின் ரோடு அந்த டேங்க் தாங்க. இந்த டேங்க்குக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஓகேங்களா? நம்ம நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு ஆஃபராக வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அன்னைக்கே அந்த பிளாட் வந்து நைட்டே சேல் ஆயிருச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் நியூ இயர் ஆஃபராக ரெண்டாவது பிளாட் இன்னைக்கு சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பிளாட்டும் உண்மையில சொல்கிறேன், ரேட் வைஸ் ரொம்ப தரமான பிளாட் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக சேல் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகங்க. நீங்கள் உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நேரில் வந்து சைட்டை பாருங்கள். சைட் உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லீகல் பார்க்குறதுலேருந்து லோன் வாங்கி கொடுக்கறதுலேருந்து உங்களுக்கு வந்து கடைசி டாக்குமெண்டேஷன் வரைக்கும் உங்களுக்கு கூட இருந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புங்க. சுற்றிலுமே வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் இந்த லேண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேங்க. இந்த இடத்துக்கு டிடிசிபி அப்ரூவல் பட்டால இருந்து எல்லாமே கிளியராக இருக்குது. ஸோ இந்த லேண்ட் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக சேல் ஆகக்கூடிய சைட்டு, ஏன்னா நியூ இயர் ஆஃபராக நம்ம போட்டிருக்கோம். Second video new year offer கொடுக்குறோம். ஓகேங்களா? மிஸ் பண்ணாமல் உடனே ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்படி நான் ஃபாஸ்ட்டாக நல்ல சைட்டை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறதுல ஃபாஸ்ட்டாக இருக்கணும், அதே மாதிரி நீங்களும் உடனே கான்டாக்ட் பண்ணி என் கூட பேசுறதுல ஃபாஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல பிளாட் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல விலையில கண்டிப்பாக வாங்க முடியுங்க. நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.